புரட்டாசி சனிக்கிழமை அன்று சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த எளிய மந்திரம். புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து பெருமாளின் நாமங்களை திரும்ப திரும்ப சொல்லுவதால் அவற்றின் முழு ஆற்றலும் சக்தியும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் கிடைக்கும். புரட்டாசியின் 30 நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் புரட்டாசியில் வரும் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட வேண்டும். இந்த நாளில் திருப்பதி ஏழுமலையானை நினைத்து வழிபட்டால் அவரின் பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளுக்குரிய சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லி நம்முடைய முக்கியமான ஏதாவது ஒரு வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் அந்த வேண்டுதலை பெருமாள் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்பது ஐதீகம். இந்த மந்திரத்தை ஜபம் செய்வதற்கு சில வழிமுறைகள் உள்ளன. இந்த மந்திர ஜபம் நமக்குள் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதை நீங்கள் உணர முடியும். என்ன மந்திரம், எப்படி சொல்வது, என்னென்ன வழிமுறைகள் என்பதை இப்போது விரிவாக காண்போம். நமது காணொளிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் மறக்காமல் லைக், கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு 16 வகையான செல்வங்களையும் வழங்கக்கூடியவர் பெருமாள். அதனால்தான் திருப்பதியில் அனைத்து நாட்களிலும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகின்றது. அவ்வளவு சக்தி வாய்ந்த அந்த பெருமாளை வணங்கி மந்திரம் சொல்லி நாம் வழிபட்டு வணங்குவோம். சனிக்கிழமை மட்டும் இந்த சிறப்பு மந்திரம் எதற்காக தெரியுமா? புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை மிகவும் விசேஷமானதாகும். மற்ற நாட்களை விட சனிக்கிழமை அன்று மட்டும்தான் பெருமாள் உள்ளம் குளிர்ந்து காணப்படுவார். இந்த நாளில் பெருமாளை மனமுருக வேண்டி என்ன வேண்டுதல்கள் வைத்தாலும் அது அப்படியே நடக்கும் என்பது கூறப்படுகிறது. இந்த நாளில் பெருமாளுக்குரிய மிக அற்புதமான சக்தி வாய்ந்த எளிய இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் உங்களுடைய நியாயமான வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை பெருமாள் உடனடியாக நிறைவேற்றி வைப்பார். அதனால்தான் சனிக்கிழமை அன்று இந்த மந்திரத்தை கூறினால் மிகவும் சிறப்பு.
எப்படி மந்திரம் கூற வேண்டும் தெரியுமா? காலையில் சீக்கிரம் எழுந்து குளித்துவிட்டு பெருமாளுக்கு உகந்த திருமண் அல்லது நாமம் இட்டுக்கொண்டு தெற்கு தவிர மற்ற திசைகளை நோக்கி அமர்ந்து பெருமாளுக்குரிய இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். கண்டிப்பாக 108 முறை சொல்ல வேண்டும். வாய்விட்டோ அல்லது மனதிற்குள்ளாகவோ நிதானமாகவே இந்த 108 முறை மந்திரத்தை சொல்ல வேண்டும். பெரியவர்கள், சிறியவர்கள், பெண்கள் என யார் வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். இறைவனின் திருநாமத்தை மீண்டும் மீண்டும் சொல்லி வழிபடுவதற்கு நாம ஜெபம் என்று பெயர். கடவுளை விட அவரின் திருநாமத்திற்கு சக்திகள் மிக அதிகம் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. மனதில் உண்மையான பக்தியுடன் யார் வேண்டுமானாலும் எங்கிருந்து வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் வெறும் தரையில் அமர்ந்து நாம ஜபம் செய்யக்கூடாது. வீட்டில் செய்வதாக இருந்தால் ஏதாவது ஒரு விரிப்பு தரையில் விரித்து அதன் மீது அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அல்லது கோவிலுக்கு சென்று சொல்வதாக இருந்தால் வெறும் தரையிலே அமர்ந்தும் சொல்லலாம். மந்திரம் சொல்லும்போது என்ன செய்ய வேண்டும்? திருப்பதி ஏழுமலையானை மனதில் நினைத்து உங்களின் முக்கியமான பிரச்சனையோ பணம் தொடர்பான விஷயமோ எதுவாக இருந்தாலும் ஏதாவது ஒரு வேண்டுதலை மட்டும் மனதில் நினைத்து அது நிறைவேற வேண்டும் என வேண்டிக்கொண்டு மந்திரத்தை சொல்ல துவங்குங்கள். ஒரு முறை ஒரு வேண்டுதலை மட்டும் சொல்லி வழிபட வேண்டும். மந்திர ஜபம் செய்யும்போது 2 கிராம்பு எடுத்து உங்களின் வாயின் வலதுபுறம் ஒதுக்கி வைத்து கொண்டு மந்திரத்தை சொல்லுங்கள். மந்திரத்தை சொல்லி முடித்ததும் அந்த கிராம்பை கால் மிதிபடாத இடத்தில் அல்லது குப்பையில் போட்டுவிட்டு சிறிது தண்ணீர் அல்லது இளநீர் குடித்து விடுங்கள். இப்படி செய்வதால் அந்த மந்திரத்தின் ஆற்றலும் சக்தியும் உங்களது உடலிலேயே நிலைத்து இருக்கும். என்ன மந்திரம்? சக்தி வாய்ந்த எளிய மந்திரம் இது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இதுதாங்க அந்த எளிய மந்திரம். இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். காலையில் இந்த மந்திரத்தை சொல்லுவது மிகவும் ரொம்ப விசேஷமானது. பெருமாளுக்கு மிகவும் பிரியமான இந்த மந்திரத்தை சொல்லி வணங்கினால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என்ன வேண்டுதலாக இருந்தாலும் சரி, பெருமாள் நம்மளை காத்து ரட்சித்து அந்த வேண்டுதல்களை தீர்த்து வைப்பார். அனைவருக்கும் நன்றி. கோவிந்தா கோவிந்தா. கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்ட நல்லூர்.